இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 28வது சங்கீதம் 7வது வசனம். கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, துதியும் பலனும் ஒன்றோடொன்று கரம் கோர்த்து செல்கின்றன. நீங்கள் தேவனுக்கு துதியை செலுத்தும் போது அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறாரு. இது ரெண்டும் ஒன்றோடொன்று கலந்தது. நீங்கள் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி அதுக்கான பதிலை பெற்றுக்கொள்றதுக்கு முன்னாடியே தேவனுக்கு நன்றி சொல்லும்போது உங்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி உற்சாகமாக அது வச்சுக்கிறது. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, முறுமுறுத்து புலம்பி தீர்ப்பதுனால நீங்கள் விசுவாசத்தில் வலிமையோடு உறுதியோடு நிலைத்து நிற்க முடியாது. முறுமுறுத்தல் உங்களுடைய வலிமையையும் ஆற்றலையும் உறிஞ்சிரும். எல்லாமே எவ்வளவு மோசமாக சென்று கொண்டிருக்குதுன்னு நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது நீங்கள் விசுவாசத்தில் எப்படி உறுதியாக நிற்க முடியும்? தொழில் மெதுவாக தான் போகுது, ஆனால் கர்த்தாவே நான் உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், வனாந்திரத்திலும் நீர் எங்களை ஜெலிப்பாக்க வல்லவர் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எனக்கு எதிராக வருகிறவங்க அதிகாரமும் வல்லமையும் உள்ளவர்களாக இருக்கலாம், ஆனாலும் கர்த்தராவே நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். காரணம், நீர் ஒருவரே மற்ற எல்லார காட்டிலும் சர்வ வல்லவராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. துதி உங்களை தொடர்ந்து முன்னே நடத்தி செல்லும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த பிறகு நான் தேவனுக்கு துதியை செலுத்துவேன் அப்படின்னு நாம் பெரும்பாலும் நினைக்கிறோம். ஆனால் முன்கூட்டியே நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்தணுங்கிற கோட்பாட்டை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்போ தான் வாக்குத்தத்தத்திற்கு காத்திருப்பதற்கு வேண்டிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்கள் எந்திரிச்ச உடனே இப்படி சொல்லுங்க, பிதாவாகிய தேவனே, எனக்குள்ள நீங்கள் வைத்திருக்கிற கனவுகள் நிறைவேற போகிறதுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன்ப்பா. இந்த பிரச்சனை அப்படியே மாறி போகிறதுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். எனக்கு முன்பாக இருக்கும் இந்த தடையை காட்டிலும் நீர் பெரியவர், அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இப்படி நீங்கள் உங்கள் நாளை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கும். தேவனை துதித்துக்கிட்டே இருங்க, அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டே இருங்க. அப்போ உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற வெற்றியை தைரியமாக நீங்கள் சுதந்திரிப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா.
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தைகள் இருதயத்தில் கிரியை செய்ய போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. ஆமேன். இந்த நாளில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாற்றப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. உண்மை நம்பி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் வெற்றியை கொடுக்குறீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீங்கப்பா. வேற யாருக்கிட்டையும் உதவி கேட்க முடியாமல், யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அப்பா மிக மிக கடினமான வேதனையோடு இப்பொழுது இந்த பிள்ளைகள் அப்பா ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லுகிறமைக்காய் நன்றியப்பா. ஆமேன். பரலோக பிதாவே, நீங்கள் துதிக்கு பாத்திரர்ப்பா. நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களால் பார்க்க முடியலனாலும் நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்துட்ருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை கனம் பண்ணுகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. எல்லா புகழும் கனத்தையும் உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பலத்தை இன்று நாங்கள் பெற்றுக்கொண்டோம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு உம்முடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்கிறீங்க. ஆமாம், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணார். அவங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருந்துச்சான். இப்போ எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கானானை நோக்கி புறப்பட பண்ண அதே தேவன் நம்ம எல்லாரையும் பரம கானானை நோக்கி புறப்பட செய்கிறாரு. அதே காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தேவன் நமக்கு தருகிறாரு. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவன் இன்றைக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்குறாரு. நம்ம எப்போவுமே எனக்கு முன்னாடி இவ்வளோ பலன் இருந்துச்சு, இப்போ அந்த பலன் இல்லை, வயசாக ஆக இது குன்றி போயிட்டே இருக்குது, நம்மளால் முன்னாடி இருந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்ய முடியலை, எனக்கு அந்த நோய் வந்துருச்சு, அதனால் என்னுடைய பலன் குறைஞ்சிருச்சு, இப்படி நம்ம மனசை அதுக்கு பழக்கப்படுத்துகிறோம். ஆனால் மோசே மரித்து போகும்போது 120 வயசாம். ஆனால் அவனுடைய கண்கள் இருளடையலையாம், அவனுக்கு பலன் குறையவும் இல்லைன்னு வேதத்தில் போடப்பட்டிருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு எவ்வளவு வயதானாலும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தேவன் சொல்லுகிறாரு, உங்களுடைய பலன் குறையவே குறையாதுன்னு சொல்கிறாரு. ஒரு நாளும் முதிர் வயதிலும் உங்களுடைய பலன் குன்றி போகாமல் தேவன் காக்க வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் இதை விசுவாசிங்க. உங்கள் இருதயத்தில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இதை நம்புங்க. தேவனுடைய வல்லமை எவ்வளவு பெரியதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மோசே மட்டுமல்ல, மோசே, காலேபு, யோசுவா இவங்களை எல்லாரையும் கானான் தேசத்தை வேவு பார்க்க அனுப்புனாங்க. அப்போ காலேபும் யோசுவாவும் வேற ஆவி உடையவங்களா தேவனுக்கு உத்தமமாக நடந்தாங்க. தேவனுடைய வல்லமையை பற்றி பேசினாங்க. அந்த காலேபு மோசே மரித்த பிறகு யோசுவா கிட்ட வரும்போது யோசுவா கிட்ட சொல்கிறான், மோசே என்னை அனுப்புன நாளில் எனக்கு இருந்த அதே பலன் இந்நாள் வரைக்கும் இருக்குது. 40 வயசு அதிகமாகி 30 வருடம் கழிச்சு யோசுவா கிட்ட காலேபு சொல்கிறான், இந்த மலை தேசம் ஃபுல்லாத்தையும் நானே சரி பண்ண எனக்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அளவுக்கு தேவன் அவங்கள பலமாக வைக்கிறதுக்கு வல்லமையோடு இருந்தார். அதே தேவன் தான் இன்றைக்கு உங்கள் கூடயும் என் கூடயும் இருக்கிறாரு. அப்போ நம்மளையும் அதே மாதிரி பலத்தோடு வைக்க அவர் வல்லமையாக இருக்கிறாரு. கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே அவர்களுக்கு அடைக்கலமாக இருந்தார்னு சொல்லிட்டு சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். இங்கே உங்கள் பலனை நம்பி இல்லை, ஏன்னா தேவனே உங்களுக்கு பலனாக இருக்கிறாரு. கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிறாரு. அவர் தன்னுடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்னு வேதத்தில் போடப்பட்டிருக்குது. எப்போ தேவன் உங்களுக்கு பலனாக இருக்கிறாரோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இருதயம் முழுவதும் சமாதானத்தினால நிரம்பப்படும். ஏன்னா அவருடைய பலன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய பலன். எந்த விதமான சத்ரு உங்களுக்கு எதிராக வந்தாலும் அவங்கள ஜெயிக்கக்கூடிய பலனை தேவன் உங்களுக்கு தருவார். அப்புறம் ஏன் நம்ம கவலைப்படணும்? உங்கள் இருதயம் சமாதானமாக இருக்கும். இன்றைக்கு கூட உங்களுக்கு எதிராக வரக்கூடிய அத்தனை சத்துருக்களையும் மேற்கொள்றதுக்கான பலனை தேவன் உங்களுக்கு தருகிறாரு. கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம். எந்த பிரச்சனைனாலும் அதை மேற்கொள்றதுக்கான பலனை தேவன் உங்களுக்கு தருகிறாரு. அவர் உங்கள் இருதயத்தில் சமாதானத்தை தருகிறாரு, தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. முதிர் வயதில் உங்களை தள்ளி விடாமலும் உங்கள் பலன் ஒடுங்கும் போது உங்களை கைவிடாமலும் தேவன் இருக்க போகிறாரு. ஆமேன். அவர் உங்கள் ஆத்துமாக்கு பலன் தந்து உங்களை தைரியப்படுத்துகிறாரு. ஆத்துமால பலன் தரும்போது உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. யாரை வேணாலும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். எந்த விதமான சத்ருன் கிரியைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலன் அடைஞ்சி கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவீங்களாம். நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்களாம், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்களாம். பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதம். நீங்கள் ஓட ஓட உங்களுடைய பலன் இன்னும் அதிகமாகும். இளைப்படையவே மாட்டீங்க. எவ்வளவு நடந்தாலும் உங்களுடைய பலன் குன்றி போகாது. தேவன் உங்களுக்கு அவரே பலனாக இருக்கிறாரு. அவருடைய பலனையும் அவருடைய சத்துவத்தையும் அவர் உங்களுக்கு இன்றைக்கு தருகிறாரு. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பலன் இல்லாமல் இப்பொழுது சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சோர்ந்து போகிற உங்களை தேவன் தன்னுடைய சத்துவத்தினாலும் பலத்தினாலும் இடை கட்டுகிறாரு. ஆமேன். அவர் உங்களை நேசிக்கிறதுனால உங்களை சோர்ந்து போக விட மாட்டார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்க. எனக்கு ஆவியானவர் உணர்த்துகிறாரு. இன்றைக்கு உங்களுக்கு நேராக வரக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. இந்த சோர்விலிருந்து உங்களை அவர் வெளியில் தூக்குறாரு. ஆமேன். அவர் உங்களை தைரியமாக்குறாரு, உங்களுக்கு உற்சாகத்தை தருகிறாரு. அவருடைய பலனையும் சத்துவத்தையும் இன்றைக்கு உங்களுக்கு தருகிறாரு. ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் அப்பா சோர்வையும் நீக்கி நீங்கள் இப்பொழுது பலனை கொடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. நீரே அந்த பிள்ளைகளுக்கு பலனாக இருக்கிறமைக்காய் நன்றி அப்பா. ஆமேன். உம்முடைய சத்துவத்தை இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஏதோ ஒவ்வொரு விதத்தில் இந்த பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. ஆமேன். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து இருதயம் முழுவதும் சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. நீங்கள் அவர்களை பார்க்குறீங்கப்பா. அந்த கண்ணீரை உம்முடைய கரத்தினால் துடைக்கிறீங்கப்பா. உம்முடைய கணக்கில் அந்த கண்ணீரை சேர்த்து வைத்திருக்கீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் சொல்லி அழைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமேன். உம்முடைய கண்களுக்கு இந்த பிள்ளைகள் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு அப்பா இந்த பிள்ளைகள் காணும் எதிரியை இனி இந்த வாழ்க்கையில் வாழ்நாளில் இந்த பிள்ளைகள் காண மாட்டாங்கன்னு சொல்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளின் இருதயத்துக்குள்ளே வாசம் செய்கிறமைக்காய் நன்றி அப்பா. வாஞ்சியோடு உம்மை தேடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காட்டப் போகிறமைக்காய் நன்றி அப்பா. இந்த பிள்ளைகளுடைய இருதயம் முழுவதும் உம்முடைய சமாதானத்தால் நிரப்பப்பட்டு இன்றைக்கு நிம்மதியாக தூங்கணும்ப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.